எல்லாருக்கும் வணக்கம். இங்க வந்து இந்த முக்கியமான விஷயங்களை ட்ரைனிங் எடுத்ததுக்காக எங்க மெடிக்கல் ஆஃபீஸருக்கு நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much ma'am. And நான் என்ன சொல்வேன்னா, you are very gifted. Where no reality ப்ராக்டிகாலிட்டியில எப்படி இருக்கு அப்படின்றத மேடம் உங்களுக்கு தெளிவா எடுத்து சொன்னாங்க. நம்மளோட என்ன சர்வீஸ் ப்ரொவைடரா நம்மளோட என்னன்னா நம்ம வந்து தேவையா இதை பண்ணணும், எப்படி ஒரு மினிமம் இனிஷியல் சர்வீஸ் பேக்கேஜ் நான் சொன்ன மாதிரி மிஸ்ட் இந்த அப்ஜெக்டிவ்ஸ்லாம் ஏற்கனவே மேடம் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. இப்போ இது சம்பந்தமா நம்ம எப்படிலாம் ஒரு மினிமம் சர்வீஸ் மெடிக்கல் கேர் கொடுக்கலாம், இந்த மாதிரி ஜெண்டர் வைலன்ஸ் ஃபேஸ் பண்ண சர்வைவர்ஸ்க்கு அவங்களுக்கு எல்லாருக்குமே எப்படிலாம் நம்ம மெடிக்கல் கேர் பிசிக்கலா எப்படி நம்ம சேஃப்கார்ட் பண்றது, இனிஷியலா மென்டலி எவ்வளவு நம்ம சப்போர்ட்டிவா இருக்கிறது, இல்ல அவங்களுக்கு லீகல் ரிலேட்டட் ஏதாவது குவரிஸ் இருந்ததுன்னா நம்ம அவங்களை எப்படி கைட் பண்ண போறோம், ரெஃபரன்ஸ் எப்படி கொடுக்க போறோம். ஸோ இதெல்லாமே வந்து இந்த ஃபிளட் கிரைசிஸ் சுச்சுவேஷன்ஸ்ல நம்ம எப்படின்னா நம்ம வந்து பண்ண போறோம்ன்றதான் ஒரு ப்ரிப்பேர்னஸ் ஸ்டேஜ்ல இருந்து நம்ம இதெல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுவும் இன்னமும் திரும்பி திரும்பி உங்களுக்கு வந்து நாங்க ரீச் ஆயிட்டே இருப்போம். இது சம்பந்தமா நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்காத அளவுக்கு ப்ரிவென்ஷன் is better than கியூர்னு அந்த மாதிரி இந்த இப்போ நடக்கிற இந்த ட்ரைனிங் எல்லாமே ப்ரிவென்ட் பண்றதுக்கு தான். ஹெச்ஐவி டிரான்ஸ்மிஷன் நடக்காம இருக்கிறதுக்கு, இதனால நிறைய பாதிப்பா தடுக்க முடியும் நம்மளால. இல்ல நிறைய நம்ம அந்த கான்ட்ராசெப்ஷன் இதெல்லாம் அவைலபிளா வைக்கிறதுனாலயோ இல்ல அவங்களை கைட் பண்றது மூலியமாவோ நிறைய விஷயங்களை ப்ரிவென்ட் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி ப்ரிவென்ட் பண்ணி நம்ம நல்ல சமுதாயத்தை சந்தோஷமான ஒரு ஃபேமிலி லைஃப்பை லீட் பண்ணுன்றது தான் எங்களோட நோக்கமா இருக்கு. ஸோ ஹெல்த் வந்து பார்த்துக்கணும், செக்ஷுவலி ரீப்ரொடக்டிவ் ஹெல்த் தான் எங்களோட ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ அதுக்கு எல்லாருமே உண்மையாலுமே நல்ல அட்டென்டிவா இருந்து இந்த ஃபீட்பேக் மூலயமா தெரிஞ்சுக்கிட்டேன் நீங்க எவ்வளவு அட்டென்டிவா இருந்து நிறைய விஷயம் கொடுத்துருக்கீங்க. Thank you so much.
நம்ம சேவ் பண்ண போறோம் இல்லையா? ஏன்னா you are going to the community. ஒரு ஒரு வீட்டுக்குள்ள போறப்ப 1000 பிரச்சனை இருக்கும்பா. 1000 பிரச்சனையில ஒரு பிரச்சனை வந்து அவங்க மிஸ் பண்ணா கூட அவங்க ஹெல்த் நம்ம இம்ப்ரூவ் பண்ணலாம். What is the meaning of health அப்போ? Health is a state of physical, mental and social well-being. அப்ப அந்த ஹெல்த் நம்ம கொடுக்கணும்னா who are the correct persons? We healthcare providers. நம்ம தானேப்பா. அப்ப நம்மளை நம்பி வரவங்களை நம்ம ஏமாத்தலாமா? So we should not do. So நமக்கு இதெல்லாம் நமக்கு நிறைய தெரிஞ்சுக்கணும். So SRH service is the main service. அது எதுனா மறைக்கப்பட்டு சாதாரண ஒரு எயில்மெண்ட், மைனர் எயில்மெண்ட் இருக்கு இல்லையா, கோல்டு, காஃப், ஃபீவர், இதுக்குதான் நம்ம மெயின் மேனேஜ்மெண்ட் பண்றோம். பிரெக்னன்சி அவங்களே வந்துடுறாங்க டெலிவரிக்கு. மத்தபடி இந்த மாதிரி ஒரு அடலசன்ட் ப்ராப்ளத்துக்கு, ஒரு செக்ஷுவலி அபியூஸ் ஆனவங்க, ரேப் ஆனவங்க, இவங்களுக்கு நம்ம என்ன பண்றோம் service? We are not doing. We have to change our view like that and give the full service.
To our ability. Okay, thank you so much. பொறுமையா இவ்வளவு நேரம் உட்கார்ந்து கேட்டதுக்கு ரொம்ப thanks. ஆனா என்ன புரிஞ்சதுன்னு தெரியல, கொஞ்சம் ரிசல்ட் கேட்கலாமான்னு நினைச்சோம். டைம்.
எங்களுக்கு வந்து அவேர்னஸ்ன்னு சொல்லும் போது லேக் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. இப்போ ஃபீல்டுக்கெலாம் போனோம்னா உடம்பு முடியல அப்படின்ட்டு அதை மட்டும்தான் நாங்கள் வந்து பர்டிகுலராக பார்த்தோம். ஓகே, பேராசிட்டமால் நீங்கள் சொன்ன மாதிரி பேராசிட்டமால் கொடுக்குறதாகட்டும், அப்புறம் ஏஎன் பண்றதாகட்டும், இதை பற்றி தான் எங்களுக்கு தெரியும். அதையும் தாண்டி மென்டல் இல்னஸ் அது ஒன்று இருக்கு. அதுக்கப்புறம் ஒருத்தவங்க இப்போ செக்ஷுவலாக அபியூஸ் ஆகுறாங்க, இல்லை ஏதோ உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா வந்து இதையும் நாங்கள் போய் இன்வால்வ் பண்ணி அவங்க கிட்ட கேட்கணும் அப்படின்றது. ப்ளஸ் செல்ஃப் கேர், நாங்களும் ஒரு எமோஷன் அதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணி நல்லபடியாக போயிட்டு அவங்ககிட்ட த்ரூ கம்யூனிகேஷன் மூலியமா இது பண்ணணும்னு எங்களுக்கு ஒரு excellent.
Very good, excellent. இதுதான்
அப்படின்னா
இந்த இப்ப எஸ்ஆர்ஹெச்
இதுக்கு இன்னைக்கு பார்த்தது வந்து இப்ப டிசாஸ்டர்னா வந்துட்டு இப்ப ஃபிளட்டோ இல்ல லேண்ட்ஸ்லைடோ அந்த மாதிரி இல்லாம இந்த மாதிரி ஒரு டிசாஸ்டர் இருக்கு அப்படின்றது தெரியும். ஆனா இதுல வந்து அவங்க மென்டலி பிசிக்கலி எப்படி அஃபெக்ட் ஆகுறாங்க, நாம அவங்களுக்கு எப்படி வந்துட்டு நாம எப்படி நம்ம சைட்ல இருந்து என்ன தர முடியும்ன்றதையும் தெரிஞ்சுக்கிட்டேன். பிளஸ் அவங்களுக்கு இன்னும் எப்படி கொண்டு போனா அவங்க வந்து நான் எப்படி இப்போ ரொம்ப இதுவா இருந்தாங்கன்னா அவங்க எப்படி நாம போயிட்டு எந்த வழியில் அவங்களுக்கு எது முக்கியமோ இல்லை அவங்களோட
நல்ல கேர் தேவை
இதை பொறுத்து, அதாவது அவங்களோட வில்லிங் எப்படி இருக்கோ அதை பொறுத்து நாம வந்து இப்போ அவங்க அதே வழியில போனாங்கன்னா ஓகே, இல்ல எனக்கு இது வேண்டாம் நான் வேற மாதிரி போறேன் அப்படின்னாலுமே அவங்க வந்து கரெக்டான நாம எப்படி கைட் பண்றோன்றதையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க.
உங்க செல்ஃப் கேர், உங்களுக்கு ஹெல்த் கேர் பரவாயில்ல.
ஆஹ் என்னோட எனக்கு இதுல பிடிச்ச விஷயம் என்னன்னா, நான் இன்னைக்கு வந்ததுல அவங்க சொன்னாங்க, நீங்க ஏரியா போகும்போது இப்போ ஒருத்தவங்க இருக்காங்க நீங்க வந்து பாருமான்னு உடனே நாம சடனா உள்ள போயிட்டு என்ன எப்படி இருக்காங்கன்றத ஃபர்ஸ்ட் அங்க வந்து யார் இருக்காங்க எப்படி இருக்கிறாங்கன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு இவங்க எல்லாம் ஓகேவா இருந்தா போலாம், அப்படி இல்லைன்னா நான் நாளைக்கு போயிட்டு இன்னொரு ஒரு சிஸ்டரோட வரேன், நீங்க இருங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னது எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அவங்கள கொண்டு போகணும். நான் இங்க வந்து ஒரு 6 மந்த்து தான் ஒர்க் பண்ணேன். ஆனா நான் இங்க ஒர்க் பண்ணும்போது என்னன்னா, ஃபேமிலி பிளானிங் அசோசியேஷன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரியாது. ஃபேமிலி பிளானிங் நான் உள்ள என்டர் ஆகும்போது கார்பரேஷன்ல இது மட்டும் தான் இருக்கும்னு நினைச்சிட்டு வந்தேன். ஆனா இங்க ஃபேமிலி பிளானிங் அசோசியேஷன் ஆஃப் இந்தியால வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கொண்டு போனாங்க கொஞ்சம். ஃபேமிலி பிளானிங்கா இருக்கட்டும், இல்ல அவங்க கொண்டு போற இவங்க சர்வீஸா இருக்கட்டும், எல்லாமே வந்து எனக்கு பார்க்கும்போது புதுசா இருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது இவங்க கொண்டு போற விஷயம் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அது இல்லாத இப்ப நாம இப்ப கவர்மெண்ட்டுக்கு போயிருந்தா அவங்க மேபி கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸிங்கா இருக்கலாம், அவங்க ஸ்டெப் பை ஸ்டெப் ஆகுது. ஆனா இங்க எங்க மேம் பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லாமே கொஞ்சம் சீக்கிரமாவே இனிஷியல் பண்ணி எல்லாமே எடுத்து பண்ணியிருந்தாங்க. அது பார்க்கும்போது எனக்கு நல்லா இருந்தது. ஃபேமிலி பிளானிங் அசோசியேஷன் ஆஃப் இந்தியால வந்துட்டு எல்லா சர்வீஸுமே நல்லா தான் இருந்துச்சு நான் இருந்த வரைக்கும். இப்பவுமே நல்லா தான் இருக்கு.